பத்மபூஷன் அஜித்தின் அடுத்த படம் எப்போது? Good Bad Ugly royalty பிரச்சனை, GV Prakash குமாரை மட்டம் தட்டி பேசிய Gangai Amaran. இந்த இரண்டு சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இசையமைப்பதற்கு 7 கோடி சம்பளத்தை வாங்கியிருக்கிறார் இசையமைப்பாளர் GV Prakash Kumar. ஆனா படத்தில் அஜித்தினுடைய மாஸ் காட்சிகளில் இசையமைப்பாளர் இசைஞானி Ilaiyaraaja வினுடைய பாட்டை தானே பயன்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு விமர்சன ரீதியான கருத்தை முன்வைத்திருக்கிறார் Gangai Amaran. இதனூடாக GV Prakash குமாருக்கு ஒன்றும் தெரியாது, அதாவது அஜித்தினுடைய மாஸ் காட்சிகளுக்கு சுயமாக இசையமைக்க தெரியவில்லை என்பது போல Gangai Amaran கருத்து வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பதிலடியாக தயாரிப்பாளர் தேனப்பன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இயக்குனர் பாலாவின் பிதாமகன் படத்திலே சிம்ரன் நடனமாடும் பாடலில் MS Viswanathan அவர்களுடைய பாட்டை தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி என்றால் Ilaiyaraaja வுக்கும் இசையமைக்க தெரியாது என்று அர்த்தமா? இந்த விஷயமெல்லாம் படத்தினுடைய இயக்குநர்களின் விருப்பம். இயக்குனர் தயாரிப்பாளர்கள் விரும்புகிற கேட்கிற விஷயங்களை இசையமைப்பாளர்கள் செய்து கொடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்படி தயாரிப்பாளர் தேனப்பன் GV Prakash குமாருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு சில வேளை இவன் என்னத்தை பற்றி சொல்றான் என்ற தெளிவு இல்லாம இருக்கலாம். அதற்காக சொல்லுகிறேன். கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித்தினுடைய Good Bad Ugly படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை அஜித்துக்கு பெற்றுக் கொடுத்திருந்தது தானே. அதில் தனது அனுமதி இல்லாமல் தனது பாடல்களை பயன்படுத்தியதற்காக ராயல்டி கேட்டு Ilaiyaraaja படக்குழுவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த விவகாரத்தில் தான் Gangai Amaran GV Prakash Kumar மீது பாய்ந்திருக்கிறார். பாய்ந்தது மட்டுமல்ல, முதல் நான் குறிப்பிட்ட அந்த கருத்துக்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போது இந்த விவகாரம் காரசாரமாக போய்கொண்டிருக்கிறது. எங்க போய் முடிய போகிறது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பத்மபூஷன் அஜித் சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தியையும் பார்த்து விடலாம். அடுத்து வரும் 6 ஆண்டுகளுக்கான திரைப்பட திட்டங்களை தயாரித்து விட்டாராம் அஜித். அதற்கு ஏற்றது போல நல்ல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கிடைத்து விட்டார்களாம். ஒவ்வொரு ஆண்டும் இனி தரமான படங்கள் மட்டும்தான் வெளிவரப் போகிறது. அடுத்த திரைப்படத்தை இந்த வருடம் நவம்பரில் ஆரம்பித்து 2026 ஏப்ரலில் அல்லது மேயில் திரைக்கு கொண்டு வர திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதா. அரிய செயல்கள் அனைத்தும் விடாமுயற்சியினாலேயே அடையப்படுகின்றன, வெறும் வலிமையால் மட்டுமல்ல என்று கூறி இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.